மூன்று அமாவாசைகள் ஒரு வருடத்தில் மிக முக்கியமானது. ஒன்று உத்தராயணத்தில் வருகின்ற முதல் amavasai தை amavasai. அடுத்து தட்சிணாயனத்தில் வருகின்ற முதல் amavasai aadi amavasai. அடுத்து இந்த பாத்ரபத மாதத்தில் வருகின்ற amavasai mahalaya amavasai. இந்த mahalaya amavasai மிக மிக முக்கியமான amavasai. இந்த நாட்களை நீங்கள் திதி கொடுத்தால் மிகவும் சிறப்பானது. அந்த திதி கொடுப்பது என்பது வீட்டிலும் கொடுக்கலாம், அல்லது சமுத்திரக்கரையிலோ அல்லது நதிக்கரையிலோ அல்லது குளக்கரையிலோ நின்று கூட நீங்கள் அதற்கான திதிகள் கொடுக்கலாம். எங்கே நீங்கள் திதி கொடுத்தாலும் சரி, நீங்கள் வீட்டிற்கு வந்து மூன்று தளவாழை இலையை வைத்து படையல் வைக்க வேண்டும். நடுவில் இருக்கின்ற தளவாழை இலையில இலைக்கு முன்பாக உங்களுடைய முன்னோர்களுடைய படம் வைத்து அதற்கான திதி கொடுக்க வேண்டும். அதற்கான படையல் வைக்க வேண்டும். அதில் சிறிது எள் சாதமும் கலந்திருக்க வேண்டும். அடுத்து உங்களுக்கு வடக்கு பக்கத்திலே, அதாவது அந்த இலைக்கு வடக்கு பக்கத்திலே பெருமாளுடைய படம் வைத்து வடக்கு பக்கத்தில் வைத்து அதற்கு ஒரு முன்பாக ஒரு இலையில் வைத்து படையல் வைக்க வேண்டும்.